வேப்பங்கொட்டையை விலைக்கு வாங்குறாங்க. நிறைய வேப்ப மரத்தில் பழம் பழுத்து கீழே விழுகுது. இது மூணு விதமான விலைக்கு போகுது. ஒன்று பச்சையாக எடுத்துகிட்டு வருவாங்க. அதை வச்சு காய போட்டு இல்லைன்னா பழுக்க விட்டு நல்லா மிதித்து அதில் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா பாதி வந்துட்டு தோல் ஒட்டியே தான் இருக்குது. அது வந்து படி வந்துட்டு 25 ரூபாய்க்கு வாங்குறாங்க. ஒன்றா தோல் வந்து ஃபுல்லாக ஒட்டியிருக்கும், ஒன்றா பாதி மட்டும் ஒட்டி, பாதி வெள்ளையாக இருக்குது, பாதி ஒட்டியிருக்கு. நல்லா அமுக்கி புளியும் போது சரிங்களா, அதை காய வச்சு இது பண்ணுறதுக்கு அதுக்கு வந்து 30 ரூபா படி 30 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 30 ரூபாய்க்கு வாங்குவாங்க சரிங்களா. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்று வெள்ளையாக இருக்குது, தோல் மேலே வந்துட்டு அந்த வேப்பங்கொட்டையில் தோலே இருக்காது, சரியான வெள்ளையாக இருக்குது, அது சூப்பராக இருக்குது. அது வந்து கிலோ வந்து 45 ரூபா, கிலோ இல்லை படி 45 ரூபாய்க்கு வாங்குறாங்க. நிறைய பேருக்கு தெரியாது, கிராமத்தில் பார்க்குறவங்களா இருந்தால் தெரியாது, தெரிஞ்சுக்க. பல பலன் இருந்தால் ஏன்னா அது இப்போ இருக்கிறதுக்கு லேட்டாகுது, தூய்மைப்படுத்துறதுக்கு லேட்டாகுது. வேப்பெண்ணெய்க்கு தான் சரிங்களா வாங்குறேங்க, அந்த ரேட்டுக்கு வாங்குறாங்க.